சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன்கள் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, நமது ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்தில் பயணம் செய்ய போகிறார். ராகு பகவான் பத்தாம் இடத்திலும் கேது பகவான் நான்காம் பாவகத்திலும் பயணம் செய்ய போகிறார்கள். பயணம் செய்து கொண்டு உள்ளார்கள். நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும் பத்தாம் பாவகம் மற்றும் நான்காம் பாவகத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து சனி பகவான் நமது பாவகத்தின் பதினோராம் பாவகமாகிய மீன வீட்டில் பயணம் செய்து கொண்டுள்ளார். இப்போ பொதுவாக ரிஷப ராசி, ரிஷப லக்னம் இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்துட்டா குரு கெடணும். ஏன்னா இது வந்து சுக்கிரனோட வீடு. அப்போ குரு கெட்டால் இவர்களுக்கு நன்மை. இது குரு பகவான் எங்கே உட்கார்ந்துருக்கிறார்? மூன்றாம் பாவகத்தில் பயணம் செய்ய போகிறார். இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது சகோதர பாவகம் இல்லைங்களா? சகோதரம், முயற்சி, தைரியம், வீரியம், வெற்றி, இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம். இந்த மூன்றாம் பாவகத்திலேயே குரு பகவான் பயணம் செய்வதால் சகோதர வகை உறவுகளில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். சகோதர வகை உறவுகளால் ஒரு விரயங்கள், சகோதரர்களுக்கு உடல் உபாதைகள், நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தடுமாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி தைரியம் வேணும். முயற்சி கைவிடப்படாது. ஆக முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். எந்த வகையிலையும் நீங்கள் முயற்சியை கைவிடவே கூடாது. முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக ஒரு காரியம் நிச்சயமாக வெற்றி பெறும். ஆக எல்லா வகையிலும் நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். சனி பகவான் நம்ம லக்னத்துக்கு, நம்ம ராசிக்கு பதினோராம் பாவகத்தில் பயணம் செய்துள்ளார். பதினொன்றில் ஒரு பாவி, பத்தாம் இடத்துல ராகு. ஆக பத்தில் ராகு, பதினொன்றில் சனி பகவான். இது நமக்கு நன்மையே. பத்தில் ஒரு பாவி அமர்ந்தால் கண்டிப்பாக சிறப்பு தான். ஆக பத்தில் ராகுவே போயிட்டு இருக்கிறார். இந்த ராகு என்ன பண்ணுவார்? வேலையில் ஒரு இடமாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? தொழிலில் நிறைய வேலை பளுக்களை கொடுப்பார். அதான் சுய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய வேலை பளுகள், வேலையில் இடர்பாடுகளை கண்டிப்பாக கொடுப்பார். இதையெல்லாம் சமாளிக்கணும்னா ராகு பகவானாகிய பத்திரகாளியத்தை வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமை தவறாமல் பத்திரகாளி அம்பிகை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலில் லாபத்தை உறுதியாக கிடைக்கும். அதை தொடர்ந்து சனி பகவான் லாபம் அப்படின்னு சொல்லக்கூட மீன வீட்டில் போயிட்டு இருக்கிறார். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் போயிட்டு இருக்கிறார். அப்போ சனி பகவான் என்ன பண்ணுறாரு? இங்கே லாபஸ்தானத்தில் போகிறதுனால கண்டிப்பாக நமக்கு சேமிப்புகள் வரும். எப்படி வரும்? அதாவது ஒரு கடன் ஏற்படுத்தி அந்த கடன் மூலமாக சொத்துக்களை சேர்ப்பதனால நமக்கு ஒரு லாபம் அப்படிங்கிறது வரும். ஏன்னா சனி பகவான் அப்படின்னா பொதுவாகவே சனி பகவான் அப்படிங்கிறது ஒரு கடனை கொடுத்துருவார். அப்போ லாபத்துக்காக ஒரு கடன் வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறதுக்காக ஒரு கடன் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறதுக்காக ஒரு கடன் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சுப விரயத்துக்காக கடன் வாங்குறது, அந்த மாதிரிலாம் கொடுத்துருவார். குரு பகவான் ஏழாம் இடத்தை தனது ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடத்தை விருச்சிக வீட்டை பார்க்கறனால திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமணங்கள் கட்டாயம் நடைபெறும்.
அதே மாதிரி ஏழாம் பாவகம் அப்படிங்கிறனால திருமணத்தில் வீடு அந்த இடம் என்ன, மனைவி மட்டும் இல்லை, வீட்டில் விரயம், அதான் வீட்டில் ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். சரிங்களா? அது கூட எங்கே பார்க்க போகிறார்? தனது ஏழாம் பார்வையாக குரு பகவான் கும்ப வீட்டையே பார்ப்பார். சரிங்களா? அப்போ அந்த மகரம் அப்படிங்கிற வீட்டையும் பார்க்க போகிறார். அப்போ குரு பகவான் அங்கே பார்க்கறனால மகர வீடு சனி பகவானோட வீடு, நமக்கு ஒன்பதாம் பாவகம். அப்போ நமது தகப்பனார், நம்ம வெளியூர் பயணங்கள், இந்த விஷயங்களிலெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு வந்து கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணக்கூடியவர்? அஷ்டமாதிபதி இல்லைங்களா? அதனால் விரய பாவகத்தை செய்வார். சகோதர வகை உறவுகளால் விரயங்கள், தகப்பனார் வழி உறவுகளால் விரயங்கள், வெளியூர் பயணம் செய்யும்போது கவனம், இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு விழிப்புணர்வு தான். கோச்சார கிரகங்கள் எப்போவுமே வந்து எல்லா ஜாதகர்களுக்கும் எல்லாமே குரு அப்படின்னா குரு பகவான் எல்லாருக்கும் நன்மை செய்ய மாட்டார். அவர் நல்லவரா கெட்டவராங்கிறது வேணும். இப்போ நமக்கு குரு பகவான் யார் அவர்? அவர் வந்து இந்த குரு நமக்கு கெட்டவர். சரிங்களா? அப்போ குரு ஆனால் மறைஞ்சிருக்கிறார், மூன்றாம் இடத்தில் மறைந்து விட்டார். மறைந்தாலும் இந்த வகையிலெல்லாம் நம்மளுக்கு இடர்பாடுகளை தருவார். எப்படி தருவார்? சகோதர வகையில், தகப்பனார் வழி உறவுகளால், அப்புறம் வெளியூர் பயணத்தால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடைபடுதல், இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துட்ருப்பார். சரிங்களா? அப்போ இதில் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? அதனால தான் விடாத முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வரணும். வெள்ளிக்கிழமை தவறாமல் ஏதாவது அம்மன் வழிபாடு, இல்லைன்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்பிகை போய் கும்பிட்டு வாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகை வழிபாடு செய்வதன் மூலமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லதொரு பலன்கள் கிட்டும். அதே போல் சனி பகவான் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துக்கிறார். அதாவது லாபஸ்தானத்தில் உட்காந்துக்கிறனால கடன் சுமையை அதிகப்படுத்துவார். அப்போ கடனால் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையில் கொடுத்துருக்கறனால அவர் எங்கே பார்க்குறாரு? சனி பகவான் தனது மூணாம் பார்வையாக நம்ம ராசிவே பார்க்குறாரு. அப்போ கணவன் மனைவி ஒரு இடத்தில் என்ன பண்ணும்? சிறு சிறு மனக்கசப்புகளை, சங்கடங்களை கண்டிப்பாக கொடுக்கும். சிலரெல்லாம் பார்த்துட்டோம்னா தொழிலுக்காகவோ வெளியூர் பயணங்கள், ரெண்டு பேர் கணவன் மனைவி இடத்தில் ஒரு பிரிவினைகளை கொடுத்துவிடும். ஏன்னா சந்திரனும் சனி இணைந்தால் புணர்ப்பு. சரிங்களா? ஆக என்ன பண்ணுறாரு சனி பகவான்? பதினோராம் இடத்துல உட்காந்து தனது மூணாம் பார்வையாக ரிஷபராசி பார்க்குறாரு. அப்போ ரிஷபராசி பார்க்கறனால சிறு சிறு மனக்கசப்புகள், சங்கடங்களை கொடுத்துடுவார். அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? சனி பகவான் எங்கே உட்காந்துருக்கார்? மீன வீட்டில் உட்காந்துக்கிறார், மோட்ச ராசியில் உட்காந்துருக்கிறார். பொதுவாக விநாயகர் கோவிலுக்கு நீங்கள் சென்றுட்டு வரலாம். விநாயகர் வழிபாடு என்பது இங்கு உத்தமம். ஆக விநாயகர் வழிபாடு செய்து செய்து வருவதனால் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். அதே போலவே சனி பகவான் மீண்டும் தனது ஏழாம் பார்வையாக நம்ம ராசியினுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறார்.
அப்போ திருமணமாகி குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை, சனி பகவான் கெட்டவர் கிடையாது, அவர் நல்லவர், சரிங்களா? அவருக்கு அதனால தான் சனி பகவானுக்கு தான் சனீஸ்வரர் என்ற ஈஸ்வர பட்டமே கொடுத்துருக்குறாங்க. அதனால் சனி பகவான் கண்டிப்பாக குழந்தை பேறு இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பேர்கள் கிட்டும். அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெறார் இல்லைங்களா? அதனால் நகை, புதிதாக ஆடை ஆபரணங்கள், நகை, சொத்துக்கள் எல்லாம் சேரும். அப்போ ஐந்தாம் பத்தால் குழந்தைக்காக நகை எடுக்கிறது, இந்த மாதிரி குழந்தைக்காக ஒரு செலவு செய்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பார், சரிங்களா? குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி சுப விரயங்களைத்தான் சனி பகவான் தருகிறார். ஆகவே ரிஷபராசி அன்பர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நல்லதொரு பலனை கண்டிப்பாக அந்த காஞ்சி காமாட்சியின் அருளால் கட்டாயம் கிட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.